ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு கோவை ராமநாதபுரம் தேக பயிற்சி சாலையில் வியர்வையில் மின்னும் கருந்தேக்கு உடம்பில் ஒரு இளைஞர் உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்கிறார். அப்போது சென்ட்ரல் ஸ்டுடியோவில் மாத சம்பளத்தில் நடித்து வந்த ஒரு நடிகர் அதை வேடிக்கை பார்க்கிறார். பின்னர் இருவரும் நண்பராகி விடுகிறார்கள். திரைப்படத்தில் தன்னோடு சண்டை காட்சியில் நடிக்க அந்த கருந்தேக்கு உடம்புக்காரருக்கு இந்த நடிகர் சிபாரிசு செய்கிறார். ஒரு நாள் அந்த நடிகர் குடியிருந்த வாடகை வீட்டு வழியே அந்த கருந்தேக்கு உடம்புக்காரர் வருகிறார். அப்போது, எங்கப்பா காலையில போன உன் சிநேகிதனை இன்னும் காணோம், மத்தியான சமையலுக்கு அவன் சம்பளம் வந்தாத்தான் மார்க்கெட்டுக்கு போய் அரிசி பருப்பு வாங்கியாரணும் என்றார் அந்த நடிகரின் தாயார். அப்போது அந்த கருந்தேக்கு உடம்புக்காரர் அந்த அம்மாவை பார்த்து, இதோ வந்துட்டேம்மா என்று சொல்லிவிட்டு பக்கத்து தெருவில் உள்ள சொந்தக்காரர் வீட்டுக்குள் போய், பேச்சம்மா ஒரு கிளாஸ் தாளிச்ச மோர் கொண்டா என்கிறார். அந்த தாளிச்ச மோர் வருவதற்குள் மலபார் ரிசர்வ் போலீஸ் போடுகிற மாதிரியான அரை டிராயர் பாக்கெட்டில் அந்த வீட்டு மூட்டையிலிருந்து எடுத்து ஒரு பக்கம் ஒரு லிட்டர் அரிசி, மறுபக்கம் பருப்பு நிரப்பிக்கொண்டு தாளித்த மோரில் தாகசாந்தியை செய்துவிட்டு அந்த நடிகரின் தாயாரிடம் அதை சேர்த்தார். அம்மா சமையலுக்கு என்ன செய்திருப்பார்களோ என்று தவித்தவாறு வீடு வந்த அந்த நடிகருக்கு கமகமவென்று சமையல் வாசனை. எப்படி அம்மா சமையல் செஞ்சீங்க என்று அந்த நடிகர் தன்னுடைய தாயாரை பார்த்து கேட்க, உன் பைல்வான் சிநேகிதன் வாங்கியாந்தான் என்றார் அந்த அம்மா. அவில் கொடுத்த குசேலனை குபேரனாக்கினார் கிருஷ்ண பரமாத்மா. அரிசி கொடுத்த நண்பனை கோட்டீஸ்வரனாக்கினார் அந்த நடிகர். அரிசி கொடுத்த அந்த கருந்தேக்கு உடம்புக்காரர் வேறு யாரும் இல்லை, அவர்தான் சாண்டோ சின்னப்ப தேவர். அந்த அம்மா சத்யபாமா. அந்த நடிகர் யார் என்று சொல்லி தெரிய வேண்டிய அவசியமில்லை. நம் தமிழ்நாட்டை ஆண்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் அந்த நடிகர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.